Hi friends, welcome to my Nithi Rithi channel. இன்றைக்கான சமையல் வீடியோ பதிவில் நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல மிகவும் டேஸ்டியாக நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு ரொம்பவும் சுவையாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட் பாருங்கள், நம்ம புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய சைஸ் வெங்காயம் 1, 2 முட்டை. அடுத்தது பார்த்திங்கனாக்கா மிளகாய், கொடை மிளகாய் எடுத்திருக்கேன். கொடை மிளகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் கொடை மிளகாய் தாராளமாக கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா காரத்துக்கு மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இதுதான் தேவையான பொருட்கள். பீன்ஸு, கேரட், இதை பீன்ஸு கேரட் இதெல்லாம் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கேரட்டையும் பீன்ஸையும் இந்த அளவுக்கு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம் இதையும் கட் பண்ணியாச்சு. குடமிளகாய் இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிற மெத்தட் தான். ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம தக்காளி போட மாட்டோம், இதில் தக்காளி போடுறோம். பொரியலுன்றதுனால தக்காளி போடுறோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. பாதி வேக்காடு தான் வேக வைப்போம் ஃப்ரைட் ரைஸுக்கு. இது ஃபுல்லாகவே நம்ம வேக வைக்க போகிறோம். இப்படி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு அகலமான பலார சட்டி எடுத்துக்கலாம். சட்டி வந்து காயிட்டும், கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால காயிட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இதில் பொத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இது கூடயே சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். கொஞ்சம். அடுத்ததாக இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிண்டிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம தக்காளியும் போட்டு கிண்டிக்கலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் வணங்கி வரட்டும். இப்போ நம்ம வந்து குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
குடமிளகாவையும் நம்ம போட்டுக்கிட்டோம். நல்லா இதை வணக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கேரட் பீன்ஸு, இதையும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். பொரியலுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். காயெல்லாம் நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் நம்ம வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து வேக வைப்போம். கேரட் பீன்ஸ் ரெண்டுமே சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து நம்ம வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான் பாருங்கள், காய் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொஞ்சம் தண்ணி சுண்டி வரணும். தண்ணி சுண்டி வந்துருச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். பாருங்கள் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. கேரட்டு பீன்ஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம முட்டையும் இது கூடவே சேர்த்துருக்கோம், குடமிளகாவும் சேர்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த காய்கறியிலேயே போட்டு கிளறி தரப்போகிற சாப்பாடு. இன்னும் கொஞ்சம் சுண்டுட்டும், தண்ணியெலாம் நல்லா வற்றட்டும். வற்றின பிறகு நம்ம அப்புறம் இறக்கிக்கலாம். நல்லா சுவையான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்றத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த இதை சாப்பாட்டிலே போட்டு கிளறி கொடுக்க போகிறேன். பொரியல் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இந்த பொரியல்லையே நான் கிளறி கொடுக்க போகிறேன் குழந்தைங்களுக்கு. இதை பாருங்கள், இதில் வந்து நான் கிளறி கொடுக்க போகிறேன். கிளறியே கொடுத்துருங்கம்மான்னு சொன்னாங்க, அதனால் நான் கிளறி கொடுக்க போகிறேன். சாதத்தை இந்த காய்கறியோட கொட்டியாச்சு. இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். கேரட் பீன்ஸ் உடம்புக்கு ரொம்பவே நல்லது, குழந்தைங்களுக்கு அதுவும் ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு கண்டினியூவாக கொடுக்கலாம். பாருங்கள், நான் கிளறிட்டு காட்டுறேன். நல்லா கிளறியாச்சு பாருங்கள். இதை இப்போ டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிக்கலாம். டிஃபன் பாக்ஸில் நம்ம பேக் பண்ணியாச்சு பாருங்கள். ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ பதிவு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.